அருள் இறை நிறை ஆற்றல்கள் வலம் வரும் சுபவேளை. உயர் ஞான பிரபஞ்ச ஆற்றல் ஆர்ப்பரிக்கும் அற்புத வேளைதனில் பஞ்சபூதங்களின் பரிவார நிலைகள் உயர் ஞான நிலைப்பயணம் கொள்வோரை ஆக்கிரமிக்கும் அற்புத அருள் பிரம்ம வேளைதனில் இயல் சபை அழகு இயல் இறைநிறை சபையாம். அச்சபையின் ஆற்றல் பெறும் நிலைதனை பெற்ற நிலையாய் அமர்ந்த சபை ஆசானுக்கு அவ் இறைநிறை பிரம்ம வேளையின் நித்திய ஆசிகளை வழங்குகின்றோம் அவ்வை யாம். உயிர் ஓட்டம்தனை உயர் ஞான ஓட்டமாய் மாற்றி நிற்கும் மாற்றி நிற்கும் தன்மைதனை பறைசாற்றும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அமர்ந்த சபைதனில் இவன் நூல் இவனே நூல், நூலுக்குள் இருக்கும் ஆற்றல் இறையாற்றல் இறையாற்றலை சுமந்தவன் அவனே அவன் சிவனே என்று உணர்வோர் யாவருக்கும் அவ்வை இந்நாள் துவக்க ஞானாசிகளை வழங்குகின்றோம். பூவுலகம் ஆளும் அற்புத நிலைதனை ஞான நிலையோடு பூவுலகை ஆளும் அற்புத நிலை பெறுவோன் உயர் ஞான நிலைதனை கற்றவனாவான். அவ்வுயர் ஞான நிலைதனை கற்றுக் கொடுக்கும் ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச மகாசபையில் அமர்ந்தவன் அமர்ந்தவன் உள்நிலை ஆழ்நிலையில் தன்னை இழந்து அமர்ந்தவன் பூவுலகை ஆளும் ஆற்றல் பெறுகின்றான் என்றுரைப்போம் அவ்வை.
நடைபெறும் திருப்பிரபஞ்ச காமதேனுவுடைய அற்புதமான ஆற்றல், அப்பூஜைதனில் நடைபெறும் ஆற்றல் விரிந்து பரந்து நிற்கும் பதினாலு லோகங்களிலும் இருக்கும் அத்துணை திருக்கோமாதாக்களின் ஆற்றல்களையெல்லாம் கிரகித்து நடைபெறும் அற்புத ஆற்றல். அவ்வாறு அவ்வேளை எவ்விடம் தனில் நடைபெறும் அத்துணை கோமாதா பூஜைகளிலும் இருக்கும் ஆற்றலையெல்லாம் ஒட்டுமொத்தமாய் தன்னகம் ஏற்று நடத்தும் அற்புத பிரபஞ்ச மகாசபை பூஜையானது காண்போரையும் கேட்போரையும் கண்டு வணங்குவோரையும் உயர் எழில் இறை பிரம்ம ஞானத்தில் உயர்நிலை கொண்டு வைக்கும் என்ற அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். சபை சீடர்களுக்கும் சிவசபை ஆசானுக்கும் சபை தொடர்பு நிலை கொண்டவர்களுக்கும் தொடர்பில் வரும் அத்துணை நிலைகளுக்கும் ஆசி வழங்கி அமர்கின்றோம். சுபநிகழ்வாய்.